Hi friends, welcome to S M Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ரோடு பேஸ் இடம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. ரோடு பேஸ் இடம் என்பதால் நீங்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதிக அளவில் இடம் போடுறப்போ ஒரு ஏக்கர் இரண்டு ஏக்கர் பிரித்து கேட்டவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்புங்க. மொத்தமாக இங்கே ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட் நிலம் விற்பனைக்கு உள்ளது. ஒரு ஏக்கரின் விலை பத்தொம்போது லட்சம் மட்டுமே. இந்த விலை நெகோசியபிள் தாங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். இது போல் விவசாய நிலங்கள், வீட்டடி மனைகள் பற்றிய விவரங்கள் தெரியணும்னாலும், உங்களுடைய இடங்களை எங்கள் சேனலில் வீடியோ போட்டு விற்பனை செய்யணும் என்றாலும் டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. Thank you.